ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க குக்கிங் வித் ஜோதி தமிழ் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம முட்டை பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இந்த முட்டை பிரியாணி வந்து ரொம்ப சிம்பிளாக செய்ய போகிறோம். தேவையில்லாமல் நிறைய மசாலாவெல்லாம் நம்ம வந்து ஆட் பண்ண வேண்டியது இல்லை. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து ரெஸ்டாரன்ட் ஸ்டைல வந்து டேஸ்ட்டில் வந்து நம்ம வந்து இந்த முட்டை பிரியாணியை கொண்டு வர போகிறோம். இந்த முட்டை பிரியாணிக்கு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். எப்போ வந்து நம்ம அரிசியை வந்து எவ்வளோ நேரத்துக்கு ஊற வைக்கணும், முட்டையை வேக வைக்கும் போது அந்த தோல் மட்டும் அழகா வர்றதுக்கு என்னென்ன பண்ணணும், அந்த டிப்ஸ் எல்லாம் வந்து இந்த வீடியோக்குள்ள கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க, ஸ்கிப் பண்ணாமையும் பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ முட்டை பிரியாணி செய்யறதுக்கு முதல்ல நம்ம அரிசியை ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த டம்ளரால் தான் வந்து அரிசியை வந்து அளந்து எடுத்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சீரக சம்பா அரிசியில் கூட செய்யலாம், இல்லை வீட்டில் இருக்கிற சாப்பாடு அரிசியில் கூட நீங்கள் இது செய்யலாம். நான் இப்போ ரெண்டு கிளாஸ் பாஸ்மதி அரிசியை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம நல்லா வந்து ஊற வைக்கணும். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் கண்டிப்பாக வந்து ஊறியே ஆகணும். இப்போ அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம முட்டையை வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஏழு முட்டையை ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு அது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உப்பு சேர்க்கும்போது அந்த முட்டை வந்து நல்லா பிரியாமல் ஓடு மட்டும் வந்து தனியாக வரும். இப்போ இந்த முட்டை வந்து நல்லா வெந்த உடனே நம்ம தோல் உரித்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்து என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதில் ரெண்டு பட்டை, கொஞ்சம் கல்பாசி, அஞ்சு கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறேன். நான் நீள் வாக்கில் வந்து வெங்காயத்தை வந்து வெட்டி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வந்து வெந்து வரணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது தான் நம்மளுக்கு வந்து பிரியாணியோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பிரியாணிக்கு நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ நான் மூணு மிளகாயை சேர்த்துருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வேகிறதுக்காக நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரைஸுக்கு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு இந்த மசாலாவே ரொம்ப போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அரை கப் அளவுக்கு நல்லா புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. நல்லா புளிக்காத தயிர் சேர்க்கும் போது தான் அந்த மசாலா நல்லா கிரேவி மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ அந்த மசாலாவோட அந்த தயிர் கூட வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கை விடாமல் கலந்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை நறுக்கிட்டு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா சுருண்டு வரணும். அந்த மாதிரி நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுருண்டு வந்துக்குதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை லைட்டாக வந்து அங்கங்கே கீறி விட்டுட்டு அதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சிட வேண்டாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த முட்டையை அதில் நல்லா கலந்து எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு பிளேட்டில் அந்த முட்டையை மட்டும் வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த முட்டையில் மசாலா வந்து ஊறி இருக்கும். இப்போ தனியாக எடுத்து வச்சாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ அளவு தண்ணியை நம்ம சேர்த்துக்க போகிறோம். நான் ரெண்டு கிளாஸ் பாஸ்மதி அரிசிக்கு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது ரொம்ப கரெக்டாகவே இருக்கும். அரிசி கரெக்டாக ஊறி இருந்தால் நீங்கள் ஊற்றுற தண்ணி ரொம்பவே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ அது லைட்டாக வந்து கொதித்து வரும்போது நம்ம ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு புளிப்பு எப்படி தேவையோ நீங்கள் வந்து அந்த மாதிரி வந்து அந்த லெமனை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கொதித்து வரும்போது நம்ம ஊற வச்ச அரிசியும் அதில் சேர்த்துக்கலாம். அரிசி வந்து கண்டிப்பாக வந்து அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் நம்ம போட்ட அரி தண்ணியும் வந்து ரொம்பவே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அரிசி எல்லாமே நம்ம சேர்த்துட்டு நல்லா வந்து மெதுவாக வந்து கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தி வந்து கலந்து விட்டுக்க வேணாம், லைட்டாக கலந்தாலே போதும். ஏன்னா அந்த அரிசியே வந்து ரொம்ப நல்லா வந்து ஊறி இருக்கு. அதனால் நம்ம ரொம்ப வந்து மிக்ஸ் பண்ணி விட வேண்டாம். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வரும்போது இப்போ இந்த அரிசி பாருங்கள் நல்லா வந்து மேலே எழும்பி வந்திருக்கும். அந்த தண்ணி வந்து நல்லா வந்து அந்த ரைஸ் வந்து இழுத்துருக்கும். இப்போ முன்னாடி நம்ம அரிசி போட்டதுக்கும் இப்போ அரிசி வேகிறதுக்கும் பாருங்கள் உங்களுக்கு ரொம்பவே வந்து வித்தியாசம் தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்தி வச்ச முட்டையை அதில் சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா முட்டை இருக்கு இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
எல்லா முட்டையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ மேலாக்கா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வந்து கலந்து விட்டுக்கிட்டு இப்போ மூடி போட்டு மூடி வைக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு விசில் மட்டும்தான் வரணும். ரெண்டு விசில் எல்லாம் விட வேண்டிய தேவையில்லை. இப்போ ஒரு விசில் வந்தோடனே ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகணும். நல்லா குக்கர் கூல் ஆனோடனே நம்ம வந்து திறந்து விட்டுக்கலாம். இப்போ ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து வெந்திருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான முட்டை பிரியாணி கண்டிப்பாக நீங்களும் வந்து செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் சொன்ன இந்த அளவுகளோட இந்த மெத்தடில் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நம்ம ரெஸ்டாரண்ட் சாப்பிட்ற முட்டை பிரியாணி மாதிரியே கண்டிப்பாக இருக்கும் இது. நம்ம ரொம்ப எல்லாம் வந்து மசாலா வந்து போட வேண்டியதில்லை. நம்ம போட்ட மசாலாவே ரொம்ப போதுமானது. எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இந்த இந்த ரைஸ் வந்து ஆறி வந்ததுன்னா இன்னும் நல்லா உதிரியாக ஆகும். நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லேயும் வந்து கொடுத்து விடலாம். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு முட்டை பிரியாணி வந்து செஞ்சு பாருங்கள். வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து அந்த மெத்தட்லலாம் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டான முட்டை பிரியாணி நீங்களும் செய்ய முடியும். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you. Bye.